வணக்கம் மக்களே, welcome to மரக்கரண்டியும் மண்சட்டியும் சேனல். எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருஷப்பருப்புனா கண்டிப்பாக நம்ம மாங்காய் பச்சடி செய்வோங்க. இந்த மாங்காய் பச்சடி இல்லாத எந்த வருஷமும் நம்மளுக்கு ஆரம்பிக்காது. சரி வாங்க, இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாங்காய் பச்சடி செய்கிறதுக்கு காரணம் இதில் இனிப்பு, புளிப்பு, காரம், கசப்பு, துவர்ப்பு எல்லா சுவையும் இருக்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையில் எல்லாம் கலந்துருக்கும். அதுக்காக தான் இந்த மாங்காய் பச்சடி வருஷத்தில் முதல் நாள் நம்ம செய்கிறோம். சரி வாங்க, எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம முதல்ல ஒரு மாங்காவை எடுத்து அதை தோலெல்லாம் நம்ம செத்தி எடுத்துக்கலாம். அந்த தோலெல்லாம் சீவன மாங்காவை சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம நறுக்கிக்கலாம். எந்த அளவுக்கு மெல்லிசாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நறுக்கிக்குங்க. அப்படி இல்லை எனக்கு இந்த மாதிரி துண்டுகளாக வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நல்லா துருவி எடுத்துக்குங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நம்மளுக்கு மெல்லிசாக இருக்கோ அவ்வளோ சீக்கிரம் நல்லா நம்மளுக்கு வெந்துடும். அது சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இப்போ நான் நறுக்குன துண்டெல்லாம் ஒரு பேனில் சேர்த்துக்கிறேன். எனக்கு சாப்பிடும்போது அந்த மாங்காய் வாயில் படணும், அதுக்காக தான் இந்த மாதிரி துண்டுகளாக சேர்த்துக்கிறேன் நான். இப்போ எந்த அளவுக்கு நம்ம மாங்காய் போட்டிருக்கோமோ மாங்காவோட கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் நம்மளுக்கு மாங்காய் சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். மாங்காய் கொஞ்சம் குழஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் மாங்காய் கொஞ்சம் வெந்து வரணும். மாங்காய் வேகிற சமயத்திலே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. என்ன தான் நமக்கு இனிப்பு பச்சடி செஞ்சாலும் அதில் கொஞ்சம் உப்பு சேர்க்கணுங்க. அப்போ தான் சுவை நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ நான் பச்சடிக்கு பாகு எடுக்க போகிறேன். வெல்லத்தில் ஒரு சில வெல்லத்துலலாம் அதிகமான மண் கல்லெல்லாம் இருக்கும். அதுக்காக நம்ம பாகாக காய்ச்சி வடிகட்டிட்டோம்னா நமக்கு வாயில் சாப்பிடும்போது அந்த கல் மண்ணெல்லாம் வாயில் வராது. அதுக்காக தான் நம்ம பாகாக காய்ச்சிக்கிறோம். ஒரு கப்பு மாங்காய்க்கு அரை கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். ஒரு வேளை வெல்லம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் கூடலோ, கம்மியாக வேணும்னா கொஞ்சம் குறைச்சிக்கலாம் நம்ம. ஆனால் ஒரு கப்பு மாங்காய்க்கு அரை கப்பு வெல்லம் சரியாக இருக்கும். நம்ம மாங்காவும் இப்போ நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இதுக்கு 1/4லேருந்து அரை ஸ்பூன் மிளகா பொடி சேர்த்துக்குங்க. ஒரு சிட்டிக்கை மஞ்சள் பொடி போதும், அதுக்கு மேலே வேண்டாம். நம்ம காய்ச்சி வச்சுருந்த பாகை இப்போ சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்மளோட பாகை இதில் சேர்த்துக்கலாம். நல்ல வெல்லமாக இருந்தால் அதை டைரெக்டாகவே நாங்கள் துருவி இந்த சமயத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, நம்ம மாங்காய் வெந்துட்ட பிறகு தான் இந்த பாகை சேர்க்கணும். மாங்காய் வேகிறதுக்கு முன்னாடி நம்ம பாகை சேர்த்துட்டிங்கன்னா மாங்காய் வேகவே வேகாது. அதனால் மாங்காய் வெந்துட்ட பிறகு பாகை சேருங்க. பாகை சேர்த்து கொஞ்சம் நேரத்துலேயே நம்மளுக்கு மாங்காய் பச்சடி நம்மளுக்கு இறுக ஆரம்பிச்சிடும். இது ரொம்ப நேரம் நம்ம இது பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
ஒரு 2 நிமிஷம் விட்டாலே போதும், நம்மளுக்கு திக்காகி வந்துடும். அதுக்கு மேலே விட்டிங்கன்னா அது நம்மளுக்கு வந்து கட்டியாக ஆரம்பிச்சிடும், கீழே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் 2 நிமிஷம் விட்டாலே போதும், நம்ம மாங்காயில் இந்த இனிப்பு காரம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடும். இப்போ இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு செய்ய போகிறோம். அந்த தாளிப்புக்கு முக்கியம் நமக்கு வேப்பம்பூங்க. நம்ம பச்சடியும் தயாராகிடுச்சு. தாளிப்பு அடுத்தது நம்ம செய்யலாம். வேப்பம்பூவும் வந்து பிச்சிட்டேங்க. இந்த சீசனில் வேப்பம்பூ நிறைய கிடைக்கும். அதை நீங்கள் நல்லா பறித்து சுத்தமாக கழுவி காய வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ரசத்துக்கு, காரக்குழம்புக்கெல்லாம் சேர்த்துக்கலாம். வயிற்றுக்கும் ரொம்ப நல்லதுங்க. இந்த வெயில் காலத்துக்கு வேப்பம்பூ சேர்த்திங்கன்னா அது எந்த அளவுக்கு கசப்போ அந்த அளவுக்கு உடம்புக்கு குளிர்ச்சியுங்க. வேப்பம்பூவை நீங்கள் இந்த மாதிரி தனித்தனியாக உருவி எடுத்துக்கோங்க. அந்த மொட்டுனா கூட பரவாயில்ல, அதையும் எடுத்துக்கோங்க. ஆனால் அந்த காம்பு மட்டும் வேண்டாம். அந்த காம்பு கொஞ்சம் கசப்பு ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அந்த காம்பு வேண்டாம். பூவும் அந்த மொட்டு மட்டும் எடுத்துக்கோங்க போதும். இதை நம்ம தாளிப்பில் இப்போ சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகிட்ட பிறகு ஒரு அரை ஸ்பூன் கடுகு போடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு காஞ்ச மிளகா அதையும் போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் வேப்பம்பூ, நான் கொஞ்சமாக இது பண்ணுறதுனால ஒரு அரை ஸ்பூன் வேப்பம்பூ சேர்த்துருக்கேன். நம்ம கொஞ்சம் அதிகமாக செய்யும்போது ஒரு ஸ்பூன் வேப்பம்பூ கூட சேர்த்துக்கலாங்க. ஒன்றும் தப்பு கிடையாது. வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது தாங்க. வேப்பம்பூ சேர்க்கும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேருங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப எண்ணெயை நெருப்போடு நீங்கள் வேப்பம்பூ சேர்த்திங்கன்னா கசப்பு ரொம்ப அதிகமாகிடும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேப்பம்பூ சேருங்க. அதுக்கப்புறம் அந்த பொரிச்சிட்ட பிறகு இந்த பச்சடியோடு செஞ்சுருங்க. நம்மளோட மாங்காய் இனிப்பு பச்சடி தயாராகிடுச்சுங்க. மாங்காய் வேப்பம்பூ போட்ட பச்சடி தயாராகிடுச்சுங்க வருஷப்பருப்புக்கு. இதில் இனிப்பு, புளிப்பு, காரம், கசப்பு எல்லாம் கலந்துருக்குங்க. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். திரும்ப நம்ம வேறு ரெசிபியோடு வந்து சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.